Dindigul மாவட்டம் அம்மையநாயக்கனூர் போலீஸ் சரகத்துக்குட்பட்ட பள்ளப்பட்டியில் காவல் உதவி மையம் கட்டிடம் செயல்பட்டு வருகிறது. இக்கட்டிடத்தில் காவலர்கள் நியமிக்கப்படுவதில்லை. ஆகையால் காட்சி பொருளாகவே மூடியே கிடக்கிறது. போலீசார் நியமித்து மக்களுக்கு உதவிட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னுடைய பெயர் பா. ஜெயக்குமார். நான் பள்ளபட்டி கிராமத்தில் வசிக்கிறேன். இப்போ பள்ளவெட்டியில் பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி சொல்கிறதுனா, சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்ற வர மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் அதிகமாக நடைபெறுது. அதுக்கு ஒரு காவல் நிலையம் பள்ளவெட்டியில் ஒன்று துணை காவல் நிலையம் உருவாக்கியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து காவலர்கள் வந்து மாலை பொழுதுல அதாவது நேரங்களை வந்து ஓய்வு நேரமாக பயன்படுத்துவது போல் வந்து பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. இது முழுவதும் அந்த காவல் நிலையத்தில் ஒரு காவலாளி பணியாற்றினால் எண்ணற்ற குற்றங்களை தவிர்ப்பதற்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து காவல் நிலையத்தை காவலர் கண்டுதான் அச்சப்படுகின்ற பயப்படுகின்ற ஒரு காலச்சூழ்நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. ஆகவே அங்கே வந்து ஒரு காவலர் இருந்தால் ஒரு குற்றங்கள் குறைக்கப்படும். குற்றங்கள் அதிகமாக நடைபெறுகிறது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பொரிசல்வெட்டி அந்த இது எரிபொருள் கிடங்கு இருக்குல்ல, அங்கனக்குள்ளெல்லாம் ஒரு 2 நாட்கள் முன்பு ஒரு பயங்கரமான ஒரு சம்பவங்கள் நடந்து விட்டது. இப்படி காவலர்கள் வந்து ஊர் முழுமைக்கு சுற்றி கொண்டு காவலர்கள் இருந்தால் மக்கள் மத்தியில் ஒரு அச்சங்கள் தவிர்க்கப்படும். அதனால் இங்கே உருவாக்கப்பட்டிருக்க அதாவது எப்படின்னு சொல்கிறோம்னா, கிராமத்துலேருந்து வரி போட்டு கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு காவல் நிலையம். இந்த காவல் நிலையம் ஒரு செயல்படாமல் இருக்கிறது. இந்த காவல் நிலையம் செயல்படுவதற்கு காவலர்கள் உறுதுணையாக இருக்கணும். இங்கே வந்து நிரந்தரமாக ஒரு காவலர்களை பணியமர்த்தணும்னு நம்ம ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்குறோம். இது வந்து பல நாள் கோரிக்கை. அதை நாங்கள் இதன் வாயிலாக நான் தெரியப்படுத்துகிறேன். கண்டிப்பாக வந்து ஒரு நிரந்தர பணியாளர் ஒரு காவலரை அமர்த்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.